அரசியலில் இருந்து விலகுவதாக ஒடிசாவைச் சேர்ந்த முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி வி கே பாண்டியன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். தற்போது ஒடிசாவில் பாஜக ஆட்சி அமைந்திருக்கிறது. நவீன் பட்நாயக் அவர்களை வெற்றி பெறச் செய்வேன், இல்லை என்றால் அரசியலில் இருந்து விலகுவேன் என்று ஏற்கனவே வி கே பாண்டியன் தெரிவித்திருந்தார். தற்போது அரசியலிலிருந்து விலகுவதாக ஐ ஏ எஸ் அதிகாரி வி கே பாண்டியன் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளரிடம் கேட்டு பெறலாம். ரமேஷ் வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன? வேறு ஏதேனும் காரணங்கள் இருக்கிறதா?
அதாவது ஒடிசாவில் மிக முக்கிய ஐஏஎஸ் அதிகாரியாக கோலோச்சியவர் தமிழகத்தை சேர்ந்த வி கே பாண்டியன். அவர் பிஜு ஜனதா தளம் கட்சியில் மிக முக்கியமாக ஒரு பொறுப்பு வகித்திருந்தார். ஒடிசா மாநில முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக் அவர்களின் மிக முக்கிய வலதுகரமாகவும் செயல்பட்டு வந்தார். ஒடிசாவில் முதல்வருடைய சிறப்பு திட்டங்களான ஃபைவ் டி என்னும் குழுவினுடைய சேர்மனாகவும் அவர் இருந்தார். இந்த நிலையில்தான் ஆக்டிவ் பாலிடிக்ஸிலிருந்து தான் ஓய்வு பெறுவதாக வி கே பாண்டியன் அவர்கள் அறிவித்திருக்கிறார். தன்னால் தான் கட்சி தோல்வி அடைந்தது என்று கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் மக்களும் கருதினால் அதற்காக தான் மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாக திரு வி கே பாண்டியன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஒரு சிறிய குடும்பத்தில் எளிமையான பின்னணியிலிருந்து வந்தவன் நான். ஐஏஎஸ் அதிகாரியாகி மக்களுக்கு சேவை செய்வது என்பதுதான் என்னுடைய சிறுவயது கனவாக இருந்தது. பகவான் ஜெகநாதரின் அருளால் அந்த கனவு நிறைவேறியது. தான் ஒடிசா மண்ணில் கால் வைத்த நாளிலிருந்தே ஒடிசா மாநில மக்கள் தன் மீது அளப்பரிய அன்பை வந்து பொழிந்தனர். முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக் அவர்களுடைய கனவை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய முக்கிய நோக்கமாக வந்திருந்தது. அதை என்னிடம் அவர் பணித்தும் இருந்தார். ஆனால் தேர்தலின் போது வீசப்பட்ட சில தாக்குதல்களை என்னால் அது அந்த அந்த கவுண்டர்களை என்னால் திறம்பட சமாளிக்க முடியவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். எனவே பல்வேறு விஷயங்களை கருத்தில் கொண்டு ஆக்டிவ் பாலிடிக்ஸிலிருந்து தான் ஓய்வு பெறுவதாக வி கே பாண்டியன் தெரிவித்திருக்கின்றார். அங்கு ஒடிசாவில் பிஜு ஜனதா தளம் கட்சி தொண்டர்களிடையே கூட ஒரு பேச்சு இருக்கிறது. தேர்தல் தோல்விக்கு வி கே பாண்டியன் காரணம், அவரை முன்னிறுத்தியதால் தான் தோல்வி அடைந்தது, இல்லை என்றால் நாம் வெற்றி பெற்றிருப்போம் என்கிற ஒரு சில பேச்சுக்கள் எழுந்திருக்கின்றது. இத்தகைய சூழலில் தான் வி கே பாண்டியன் ஆக்டிவ் பாலிடிக்ஸிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார். தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் கூட பிரதமர் மோடி, அமித்ஷா இதனை முன்வைத்து பிரச்சாரம் மேற்கொண்டனர். தமிழகத்தை சேர்ந்த ஒருவராக குன்றியதற்கு பின்னால் சில சதி வேலையும் கூட இருக்கிறது. திரைமறைவு சதியாக இது இருக்கலாம் என்றும் கூட பல்வேறு விமர்சனத்தை மோடியே கூட தான் ஆக்டிவ் பாலிடிக்ஸிலிருந்து ஓய்வு பெறுவதாக வி கே பாண்டியன் தெரிவித்திருப்பது சலசலப்பை.